சுவாமி ஐயப்பன் வாழ்ந்த அடர்ந்த காட்டுப்பகுதி வழியாக நம்ம இப்போ சபரிமலை போக போகிறோம். இது எரிமலையில் இருக்க பேட்ட சாஸ்தா கோயில். ஐயப்பன் பயன்படுத்திய வாள். ஐயப்பனோட தோழர்னு சொல்கிற வாபர் மசூதி இதுதான். நேர் பேட்ட சாஸ்தா கோயிலுக்கு எதிரில் இந்த வாபர் மசூதி உள்ளது. உள்ள ஒரே ஒரு சேர் தான் இருக்குது, வாபர் அமர்ந்திருந்த சேர். பேட்ட சாஸ்தா கோயிலிருந்து பேட்டை துள்ளி நம்ம எரிமேலி சாஸ்தா கோயிலுக்கு வருவோம். இதுதான் எரிமேலி சாஸ்தாவோட என்ட்ரன்ஸ். எரிமேலி தர்மசாஸ்தா கோயிலில் குளிச்சுட்டு இங்கேருந்து நம்ம நடக்க ஆரம்பிப்போம். எரிமேலியிலிருந்து காளகட்டி வரைக்கும் ரோடில் நடந்து வர மாதிரி தான் இருக்கும், பிளைன்ஸாக இருக்கும். இதுதான் காளகட்டி நிலையம். சிவன் பார்வதி இருக்க கோயில். இது ஐயப்பன் பயன்படுத்திய வாள்கள். இங்கே தான் சிவன் வந்து காளையை கட்டினதுனால இதுக்கு காளகட்டி நிலையம்னு பேர். காளகட்டியிலிருந்து நம்ம இப்போ அழுதா நதியை நோக்கி போகிறோம்.
எரிமேலியிலிருந்து நடந்து வந்து சிவன் பார்வதி கோயிலை நம்ம பார்த்துட்டு இப்போ அழுதா ரீச் ஆயிருக்கோம். இப்போ அழுதாவிலிருந்து நம்ம கல் எடுத்துட்டு இப்போ நடக்க ஆரம்பிக்கிறோம். அழுதாவில் கல் எடுத்தாச்சு. இங்க பக்கத்துல அழுதாவில் இறங்குனா கல்லை தொலைனா கல்லே கிடைக்க மாட்டேங்குது. எல்லா கல்லையும் எடுத்துட்டு போயிடுவாங்களாட்டு இருக்குது. அழுத மலை ஏற்றம். அழுதா நதியில கல் எடுத்துட்டு இப்போ அழுத மலை ஏற்றத்துல நடந்துட்டு இருக்கோம்.
பாறைகள், கல், வேறு இது மேலே நடக்கிற மாதிரி இருக்கும்.
நான் ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பெருவழி பாதை வந்தேன். அப்போ இருந்த பாதைகளுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்போ இந்த அழுதமலை ஏற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய தடமாக இருந்துச்சு, வேர்கள் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப அகலமாக இருக்குது. சாமியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக வர மாதிரி இருக்குது. அழுதமலை ஏற்றம் போகிற வழி எல்லாத்துலேயும் இந்த ஜூஸு, வெள்ளரிக்காய் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்படி கஷ்டப்பட்டு மலை ஏறி சாமி பார்க்குற ஒரு சந்தோஷம் வேற எதுலேயும் வராது. அந்த ஃபீலே வேற மாதிரி இருக்கும். குழந்தை சாமிகளாக இருந்தனால கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாரும் கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணி இப்போ மணிகண்ட சாமி எல்லாரும் வந்துட்டாங்க. இனி மறுபடியும் அழுதமலை ஏற்றம் எண்டுக்கு வந்தாச்சு. கல்லிடம் குன்று, இதோட வரலாறு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வம்சிங்கிற அரக்கிய இங்கே தான் கொண்டு புதைச்சாங்க. அது உயிர் தெழுந்து அந்த உருவம் பெருசாகும்போது அங்கே எல்லாருமே இந்த கல்லை போட்டு நிறைய மூடினாங்க. வம்சியோட உருவம் மேலே வரக்கூடாதுங்கிறதுக்காக. அந்த இடத்துக்கு பேர் தான் கல்லிடம் குன்று. இங்கே நம்ம கொண்டு வந்த கல்லை வச்சு வழிபட்டோம் அப்படின்னோம்னா நம்ம நினைச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளும் நம்ம கல்லை இங்கே சமர்ப்பிக்கிறோம். சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா.
கல்லிடம் குன்றிலிருந்து பாதை எல்லாமே இப்படி ஏற்றமாக தான் இருக்குது.
உடும்பாறை கோட்டை ரீச் ஆயிருக்கோம். இங்கே ஒரு ஐயப்ப சாமி இருக்காங்க, பார்ப்போம்.
உடும்பாறை கோட்டையோட ஐயப்ப சாமியோட வரலாறு நமக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க சொல்லுங்க. இப்போ பாதையெல்லாம் கொஞ்சம் இறக்கமா இருக்கு. இப்போ கொஞ்சம் பாதையெல்லாம் மட்டமாக இருக்கு. இவ்வளோ தூரம் இறக்கத்துலேயே வந்தோம். இப்போ பாதை மட்டமாக இருக்கு. கிளைமேட்டும் சூப்பராக இருக்கு. இந்த மரம் பாருங்க, வேர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வேர் குகை மாதிரி இருக்கு, மரம் மாதிரியே இல்லை, ஒரு குகை மாதிரி இருக்கு.
கல்லு மாதிரி இல்ல அது.
ஆ, கல் பாறை மாதிரி தான் இருக்கு. ஆனால் எவ்வளோ பெரிய மரம். உடும்பாறை கோட்டையிலேருந்து ஃபுல்லாகவே இறக்கம்தான். முக்குழி பத்திரகாளி சாமி. முக்குழியில மூணு மணிக்கு மேலே அலோவ் பண்ணுறதில்ல, மூணு மணி நேரம் க்ளோஸு. முடிஞ்ச அளவுக்கு நேரமே கிளம்பி மூணு மணிக்கு இந்த இடத்த கிராஸ் பண்ணிடுங்க. இங்கே ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. பிளாஸ்டிக் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கிறாங்க. சின்ன ஓடை மாதிரி இருக்குது. அந்த ஓடையை கிராஸ் பண்ணி நம்ம மேலே ஏறுறோம்.
இந்த காட்டுப்பகுதியில் இருக்க ஒவ்வொரு இடத்துலையும் ஐயப்பன் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. ஐயப்பன் வாழ்ந்த ஸ்பாட்டில் தான் நம்ம இப்போ நடந்துகிட்ருக்கோம்.
நம்ம இவ்வளோ தூரம் நடந்து இப்போ ரெண்டரை கிலோமீட்ரு, அதுக்கப்புறம் ரெண்டு கிலோமீட்டர், நாலரை கிலோமீட்டர் தான் நடந்திருக்கோம். வள்ளித்தோடுங்கிற இடத்துல இப்போ நம்ம இருக்கோம். இன்னும் நம்ம கரிமலை போகிறதுக்கு நைட் ஆயிரும் போல. உதயா ரெடி ஸ்டார்ட். இங்கே ஒரு சின்ன ஓடை மாதிரி போயிட்டு இருக்கு. கரிமலை ஏற்றத்துக்கு இன்னும் நாலு கிலோமீட்டர் இருக்கு. இங்கே ஒரு ஆறு ஓடுது. இங்கெல்லாம் சாமியில குளிக்கிறாங்க.
நீங்களும் பெருவழி பாதையில் பயணம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவம் எத்தனை வருஷம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். குரூப் ஜெர்சி பனியன் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கலரில் அடிங்க. எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் இந்த கலர் பளிச்சுன்னு தெரியுது. கரிமலை பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே ஒரு பெண் சாமி இருக்குது. இந்த சாமியோட பேர் நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கரிமலையோட உச்சிக்கு பக்கத்தில் நம்ம இப்போ நெருங்கிட்டோம். இப்போ நம்ம இருக்குது கரிமலை உச்சி. கரிமலை உச்சியில் இப்போ இங்கே ஒரு சாமி இருக்குது. இந்த சாமியை பார்த்தா கருப்பண்ண சாமி மாதிரி இருக்குது. எக்ஸாக்டாக எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு இந்த சாமியோட பேர் தெரிஞ்சால் நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். கரிமலை உச்சியில் காற்று நிற்கிற இந்த சாமியோட பேர் என்னென்னு. கரிமலை உச்சியில் இருக்க சாமியை வணங்கிட்டு தேங்காய் உடைச்சிட்டு நம்ம இப்போ கரிமலையிலேருந்து கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்க போகிறோம். ஏதோ ஒரு பவர் இருக்குது. அதனால தான் இத்தனை பேர் தங்களோட உடம்பை வருத்திக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மலையேறி வர்றாங்க, ஐயப்பனை தரிசிக்கிறாங்க. நான்லாம் ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறதையே ரொம்ப பெருசாக நினைக்கிறேன். ஆனால் இங்கே ஒருத்தர் தன்னோட ஆறு வயசு குழந்தைய தான் தோள் மேலே சுமந்துக்கிட்டு வர்றாரு. இவரோட வேண்டுதல் என்னவா வேணாலும் இருக்கலாம், கண்டிப்பாக நிறைவேறணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உம் சுவாமியே சரணமையப்பா.
ஒரு வழியாக நம்ம கரிமலை ஏற்றம் கரிமலை இறக்கம் கடந்து இப்போ சாமிக்கு நன்றி சொல்கிறோம். வணங்கிட்டு கீழே நடக்க ஆரம்பிக்கிறோம். கீழே இறங்குனதுக்கப்புறம் எங்கிட்டு திரும்பினாலும் அன்னதானம் போடுறாங்க. மலையில் கஷ்டப்பட்டு ஏறி இறங்குறவங்களுக்கு இந்த அன்னதானம் மிகப்பெரிய வரம். பம்பையை ரீச் ஆகிட்டோம். இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ். காலையில் பம்பையில் குளிச்சுட்டு இப்போ நம்ம கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே அன்னதானம் போட்டாங்க. பம்பையிலே நம்ம அன்னதானம் சாப்பிட்டு கிளம்புனோம். இதுதான் நாங்கள் நைட்டு தங்கியிருந்த ரூமு. இந்த ரூமுக்கு நூறுரூவா சார்ஜ் பண்ணாங்க.
இதான் பெருவழி பாதை. பெருவழியிலிருந்து நடந்து இப்படி உள்ள வருவோம். இதுதான் நம்ம செட்டு. இது அடைச்சடைச்சு தான் உள்ள விடுறாங்க. இதுதான் மேல போகிற என்ட்ரன்ஸ். பம்பால இருந்து சன்னிதானத்துக்கு மேல ஏற ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்க ஒரு மணிமண்டபம் இருக்கு. இந்த பம்பை நதிக்கரை ஓரமா தான் ஐயப்பனை ராஜசேகர மன்னர் கண்டெடுத்ததா சொல்றாங்க. செம்ம அழகா இருக்குல்ல. புண்ணிய பூங்காவனம், புண்ணிய பூமி இந்த சபரிமலை. இங்க கன்னிமூல கணபதிக்கு காய் உடைச்சிட்டு அப்படியே மேல ஏற ஆரம்பிக்கிறோம். இதுதான் கன்னிமூல கணபதி கோயில். சரி, ஒரு நாகர் சாமி இருக்காங்க. நாகர் சாமி வழிபட்டு மேல இருக்கும். நாகர் சாமி, ஸ்ரீ பார்வதி சாமி, கணபதி சாமி. ஜெய் ஆஞ்சநேயர், ஓம் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயர், ஜெய் ஆஞ்சநேயர், ராமசாமி சாமி.
கேட் என்ட்ரன்ஸில் நம்ம ஆன்லைனில் புக் பண்ண புக்கிங்கை ஸ்கேன் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. பந்தள ராஜா ராஜசேகர் மன்னரும் நம்ம ஐயப்பன் குழந்தையோட அழகான ஒரு மணிமண்டபம் நம்ம பார்க்குறோம்.
பந்தளம் இப்போ செக் போஸ்ட் இருக்குங்க. செக்கிங் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புறாங்க. இந்த செட் நம்பர் ஒன். இந்த மாதிரி பதினெட்டு செட்டு இருக்கு. இந்த பதினெட்டு செட்டை கடந்து தான் நம்ம சன்னிதானத்துக்கு போவோம். Set number two Neelimala bottom. எட்டாவது செட்டுக்கு வந்துட்டோம். நீலிமலை டாப் ரீச் ஆயிருக்கோம்.
அப்பாச்சி மேடு உண்ட வழிபாடு. இங்கே ஒரு உருண்டை தராங்க. அந்த உருண்டையை இந்த காட்டு பள்ளத்தாக்கில் வீசுகிறாங்க. அப்படி வீசினா இங்கே இருக்க ஜீவராசியெல்லாம் சாப்பிட்டா நமக்கு புண்ணியம் கிடைக்கணும்னு நம்புகிறாங்க.
அப்பாச்சி மேடு டாப் ரீச் பண்ணியாச்சு. மூலிகை தண்ணீர் குடிக்க அவ்வளோ நல்லா இருக்கு. ஹாட் வாட்டர் தான். இதுதான் சரங்கொத்தி. புதுசா வர்ற கன்னிசாமியில இங்கதான் சரத்தை குத்துவாங்க. அவங்க வந்துட்டு போனா கணக்கு இதுதான். இங்க எல்லாம் தேங்காய் உடைச்சு வழிபட்டுட்டு சரங்கொத்தில இருந்து இங்க பாருங்க எவ்வளவு கன்னிசாமி சரம்லாம் குத்தி இருக்காங்க. பாலத்தை கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
நடப்பந்தலை நம்ம ரீச் பண்ணிட்டோம். நம்ம மனசெல்லாம் நிறைஞ்சிருக்க பதினெட்டாம் படியை நெருங்கிட்டோம்.
இப்போ நடப்பந்தல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
பதினெட்டாம் படி அருகில் நம்ம இருக்கோம். சன்னிதானத்தோட என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்குது. இதுதான் சன்னிதானத்தோட கொடிமரம். இங்கே சன்னிதானத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மணி ஒன்று கட்டியிருந்தாங்க. அது நம்ம பழைய விக்கிரகத்தை உருக்கி கட்டின மணின்னு சொன்னாங்க. அந்த மணியை இப்போ காணோம். அது என்ன ரீசன் தெரியல. நம்ம இப்போ சன்னதி அருகில் நெருங்கியாச்சு. இப்போ நம்ம ஐயனை தரிசனம் பண்ணியாச்சு. புஷ்ப ராஜ அலங்காரத்தில் ஐயனை அந்த ரெண்டு நொடி கண்குளிர பார்த்தாச்சு. இது ஐயப்ப சாமி கோயில் பக்கத்தில் இருக்க மஞ்சமாதா கோயில். மஞ்சமாதா கோயிலில் இருக்க நாகர் சாமியை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் நாகர் சாமி. நாகர் சாமிக்கு அருகிலேயே ஐயப்பனுக்கு ஒரு மணிமண்டபம் இருக்குது. இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மணிமண்டபம். மண்டபம் பக்கத்தில் இருக்க சிவன் சாமியை வழிபட்டுட்டு நம்ம கண்குளிர மஞ்சமாதேவியை வழிபட்டுட்டு நம்ம கொண்டு வந்த நெய் தேங்காயை ஐயனுக்கு சமர்ப்பிச்சுட்டு ஐயன்ட்ட நம்ம மனசை கொடுத்துட்டு போக மனசு இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி வந்தோம். சுவாமியே சரணமையப்பா.